வணக்கம் மக்களே. நம்ம சேனல்ல வந்து பிரதானமாக நம்ம பேசக்கூடிய சில விஷயங்கள்ல முக்கியமான விஷயமா நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, இந்த ஃபினான்ஷியல் ஸ்கேம்ஸ். முக்கியமாக இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் இந்த ஃபினான்ஷியல் ஸ்கேம்ஸு கடந்த 10 வருஷத்துல வந்து எந்த அளவுக்கு மேலே போயிருக்கு அப்படின்றதுக்கு வந்து உதாரணம் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய வழக்குகள். நான் ஒரு போன வாரத்தில் போட்டிருந்த ஒரு பதிவு, அந்த பதிவு வந்து கோர்ட்டுடைய டைரக்ஷன்ஸை பற்றி இரண்டு ஃபினான்ஷியல் ஸ்கேம்ஸுடைய வழக்குடைய நீதிமன்ற சில உத்தரவுகள் பற்றி தான் வந்து நம்ம அந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். முக்கியமாக ஐஎஃப்எஸ், அதுக்கப்புறம் வந்து நியோமேக்ஸ், இந்த ஒரு ரெண்டு கேஸை பற்றின கோர்ட் அப்டேட்ஸ் தான் நம்ம போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட்ல வந்து புது புது பேரில் நிறைய ஸ்கேம்ஸை பற்றி, இதை பற்றி பேசுங்க, இதோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்க, இந்த கேஸ் அப்டேட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்களை வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு மெசேஜஸாகவும் நிறைய பேர் அனுப்பிட்டு இருந்தாங்க, இந்த ஊரில் இந்த scam இருக்குது, நாங்கள் இதில் ஏமாந்துருக்கோம், இதை பற்றி கொஞ்சம் பேசுங்க நண்பரே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜஸாகவும் போட்டிருக்கீங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது எனக்கு தோணுன சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். அதுக்காக தான் இந்த பதிவு. முக்கியமாக இந்த financial scam பற்றின எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு விழிப்புடன் இருக்கணும், அரசாங்கம் இங்கே செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, நீதித்துறை இங்கே மக்களுக்கு நீதி எப்படி வழங்கணும், மக்கள் எப்படி விழிப்பாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. மொதல் விஷயம், இந்த financial scam எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய பேராசை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் மக்களை ஏமாற்றியாவது நம்ம பிழைச்சிடணும், இந்த உலகத்துல வந்து நம்ம ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில புத்தி படைத்தவர்கள், மக்களை ஏமாற்றி பிழைக்கணும் அப்படின்ற எண்ணம் படைத்தவர்கள் இன்னைக்கு வந்து காலகட்டத்தில் அதிகமாயிட்டாங்க. உழைச்சி சாப்பிடணும், உழைக்கிற காசு தான் உடம்புல ஒட்டும் அப்படின்ற பழமொழியெல்லாம் வந்து தூக்கி குப்பையில போட்டுட்டு இன்னைக்கு ஏமாற்றக்கூடியவர்கள், திறமை படைத்தவர்கள் அவங்க தான் இன்னைக்கு வாழ முடியும். சர்வைல் ஆஃப் ஃபிட்டஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த சமூகத்துல இன்னைக்கு ஏமாத்தி பிழைக்க தெரிந்தவன் தான் திறமசாலி அப்படின்னு மக்கள் மத்தியிலே ஒரு பொது புத்தி ஒண்ணு இருக்கு. அது உங்ககிட்ட ஓட்டை வாங்கி ஏமாத்துற அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட காசை வாங்கிட்டு ஏமாத்துற இந்த மாதிரி ஃப்ராட் பசங்களா இருந்தாலும் சரி. ஸோ நம்ம வாய் விட்டே பேசுவோமே, நம்ம சேனல்லேயே நிறைய ஸ்கேம்ஸை பத்தி பேசியிருக்கோம். முக்கியமா ஐஎஃப்எஸ், ஆருத்ரா, இஜாவு, எல்ஃபின், நியோமேக்ஸ், A2B traders, அப்புறம் மைவி3 ஆட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி ஜுவல்லர்ஸ்னு ஒன்று. ஸோ இதெல்லாம் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரக்கூடிய நம்ம சேனலில் பேசின இந்த ஃபினான்ஷியல் ஸ்கேம்ஸுடைய பேர்கள் தான். தெரியாம இன்னும் எவ்வளவோ வழக்குகள் பதியப்படாம எவ்வளவோ வந்து மக்கள் ஏமாந்து தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டுலாம் வந்து போட்டு சுருட்டிக்கிட்டு ஓடின கதையெல்லாம் வந்து நம்மளால வந்து கேட்க முடியுது. ஸோ முக்கியமா இந்த இடத்துல அரசாங்கம் செய்ய வேண்டியது என்ன? இந்த ஏமாத்துற பசங்களுக்கு, இந்த ஏமாத்துற ஃப்ராடு பேர் வழிகளுக்கெல்லாம் வந்து அடிப்படையா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தைரியம். அந்த தைரியம் எப்படி வருது அப்படின்னா, புழக்கத்துல மக்களுக்கு பாதி தெரிஞ்சு அதை பத்தி ரொம்ப டீட்டெயில்டா தெரியாத சில விஷயங்களை, சில வார்த்தைகளை வச்சுதான் இந்த ஸ்கேம்ஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க.
முதல்ல இந்த ஐஎஃப்எஸ் எடுத்தோம் அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட்டில் அப்புறம் ஸ்டாக்ல வந்து நாங்கள் ட்ரேடிங் பண்ணுறோம், நாங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்து ஷேரை வந்து நாங்கள் ட்ரேட் பண்ணி அதில் இருந்து நாங்கள் லாபம் சம்பாதிக்கிறோம், அதில் வந்து உங்களுக்கு நாங்கள் வட்டி தரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள். ஷேர் மார்க்கெட்டில் இந்தியாவில் 140 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் 1% மக்களுக்கு கூட ஷேர் மார்க்கெட்டு இல்லைன்னா இந்த ட்ரேடிங்கை பற்றி பெருசாக தெரியாது. ஆனால் கிட்டத்தட்ட 50% மக்களுக்கு இந்த வார்த்தைகள்லாம் வந்து கேட்டிருக்காங்க காதில். அது செய்திகளாவோ பங்கு சந்தைன்னு, மும்பை பங்கு சந்தை, அப்புறம் வந்து தேசிய பங்கு சந்தை, இதெல்லாம் வந்து நம்ம செய்திகள்ல இல்லை எங்கேயோ யாரோ பேசி கேட்கக்கூடிய சில வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி இத்தனை லட்சங்கள் போட்டீங்கன்னா இத்தனை ஆயிரங்கள் உங்களுக்கு மாசம் மாசம் வரும், நீங்க வீட்டில் இருந்தபடியே இது ஒரு சைடு இன்கமா வரும், நீங்க வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஆசை வார்த்தைகள் கூறி மக்கள்கிட்ட இருந்து வாங்குறது. இன்னொன்று கோல்டு ட்ரேடிங். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டே இருக்கு, அதை நாங்கள் ட்ரேடு பண்றோம், இன்னொரு நாட்டுல இருந்து வாங்கி இன்னொரு நாட்டுக்கு விற்கிறோம், அதன் மூலமா வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள். அது ஆருத்ரால நம்ம பார்த்தோம். அதே மாதிரி எண்ணெய் நிறுவனங்களை நாங்கள் முதலீடு பண்றோம், அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய எண்ணெய் நிறுவனங்களை முதலீடு பண்றோம், அதற்கு வந்து நீங்க பணம் போட்டீங்கன்னா உங்களுக்கு வட்டி கொடுக்குறோம், மாசம் மாசம் உங்களுக்கு வட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கம்பெனி இஜாவு. அதே போல நிலமா உங்க பேர்ல மாசம் நீங்க இத்தனை லட்சம் இப்ப கொடுத்தீங்க அப்படின்னா அத்தனை லட்சத்துக்கு மாசம் மாசம் உங்களுக்கு வட்டியாவும் இந்த அமௌண்ட்டை கொடுக்குறோம், ஒரு வருஷம் கழிச்சு அந்த அசலுக்கு ஏற்ற மாதிரி நிலமா உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விளம்பரம் தான் அந்த நியோமேக்ஸ்ன்னு பார்த்தோம். மைவி3 ஆட்ஸ் ஒன்றுமே பண்ண வேணாங்க, தினமும் நீங்கள் வீட்டில் உட்காந்து நாங்கள் சொல்கிற அட்வர்டைஸ்மெண்ட்ஸை பார்க்கணும். வீட்டில் உட்காந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து நாங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் ரிவ்யூ போட்டு லைக்கு கமெண்ட்டை போட்டு உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தினம் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தது தான் அந்த மைவி3 ஆட்ஸ் அப்படின்ற அந்த ஒரு விளம்பரம். ஆர்த்தி ஜுவல்லர்ஸ்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே சென்னையில், அது எக்ஸாக்டான ஆர்த்தி ஜுவல்லர்ஸ் தான் நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் ஆட்களை சேர்க்கணும், ஒரு சீட்டுக்கு வந்து இவ்வளவு ஆயிரங்கள் கட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தங்கம் கொடுக்குறோம், இத்தனை கிராம் தங்கம், இத்தனை கிராம் வெள்ளி, அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு பட்டாசு, புடவை, ஸ்வீட்டு இதெல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதற்கு நீங்கள் ஆட்கள் பிடித்து கொடுத்தீங்கன்னா இதுக்கு ஏஜென்ட் கமிஷன். இந்த ஏஜென்ட் கமிஷன்றது எல்லா ஸ்கேம்ஸ்லையுமே வந்து காமன். முன்னாடியெல்லாம் வந்து இந்த எம்எல்எம்னு சொல்லிட்டு ஆள் சேர்க்கிற விஷயங்கள் இதெல்லாம் ஸ்கேம்ஸ்ன்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டதுனால அந்த வார்த்தையை வேற வேற விதமாக மாற்றி நீங்கள் வந்து ஏஜென்ட்டு, நீங்கள் லீடரு, நீங்கள் மேனேஜிங் டைரக்டர், நீங்கள் தான் இந்த ஒரு இதுக்கு வந்து பிளாட்டினம் ஓனர், அப்புறம் வந்து கோல்டு ஓனர், அந்த மாதிரிலாம் வந்து சில வார்த்தைகள்லாம் இப்போ நம்ம புழக்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி மக்களுடைய ஆசையை தூண்டி அந்த ஸ்கேமுக்குள்ள இழுக்கிறது. இதுல பெருவாரியா மக்கள் மாற்றுறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹையர் மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும், அண்ட் then இந்த மிடில் கிளாஸ்க்கு கீழே இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து பல பேர் மாட்டிருக்காங்க. அந்த இடத்துல இவங்க மாட்டுறதுக்கு காரணம், இப்போ ஹையர் மிடில் கிளாஸ்னா அவங்க லாபகரமா தொழில் பண்றவங்களா இருக்கும், இல்லை நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கவங்களா இருக்கும், இல்லை பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி சேர்ந்தவங்களா இருக்கும். மிடில் கிளாஸ்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சம்பளம் வாங்கி அடுத்த மாசத்துக்கு வந்து கடன் இல்லாமல் ஓட்டக்கூடியவர்கள். அதற்கும் கீழேன்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி தான் அடுத்த மாசத்தையே நம்ம ஓட்டணும், அதற்கு நம்ம உழைக்கணும், அந்த கடனை அடைக்கணும் அப்படின்ற மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மூணு கேட்டகரியிலையுமே வந்து இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் வந்து மாட்டியிருக்காங்க. மொத்தமாக சொல்லணும்னா ஹையர் கேட்டகரியில் இருக்கிறவங்க அவங்க மட்டும் அவங்க கையில் இருக்கிறத போட்டு ஓகே போன மாசத்தோட லாபம் இந்த இடத்துல ஏமாந்துட்டோம்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மிடில் கிளாஸ் இருக்கவங்க பற்றிலாம் அவங்க வந்து நம்ம அடுத்த இந்த மாதம் வந்து செலவுக்கு போக கையில் இருக்கிற பணத்தை இதில் போடுவோம் அப்படின்னு இல்லாமல் லோனுக்கு போய் கையில் இருக்கிற ஜுவல்ஸை வச்சு இல்லை சொத்தை வச்சு அதெல்லாம் போட்டு இந்த இடத்துல வந்து முதலீடு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கேம்ல மாட்டுறது. லோயர் மிடில் கிளாஸ் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் தான். பேங்க்கு, மொபைல் ஃபோன் ஆப்பில் கொடுக்கக்கூடிய லோனு, இந்த மாதிரியான லோன்ஸ்லாம் வந்து சிக்கி அந்த லோன் மூலமாக எடுத்து இவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்து அந்த லோனை கட்டுறதுக்கு இப்போ லோன் அலைஞ்சு ரொம்ப வந்து என்ன சொல்றது, நிறைய தற்கொலைகள்லாம் இங்கே தான் நம்ம வந்து பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் தனக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், சொந்தக்காரங்க, கூட வேலை செய்கிறவங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான நிறைய பேர்களை ஆட்களை உள்ள கொண்டு வந்து அவங்க மூலமா கமிஷன் வாங்குறதுக்கு ஆசைப்பட்டும் சிலரை வந்து சேர்த்து விட்டு அதுல சிக்கி இன்னைக்கு வந்து சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய சிலர். இப்படிதான் இந்த ஸ்கேம்ஸ் வந்து ரொம்ப டெவலப் ஆகி போய்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு அடிப்படையா அந்த தைரியம்னு ஒரு விஷயம் சொன்னா இல்லைங்களா, அதை கொடுக்கறது அரசாங்கமும் சட்டத்துறையும். நீதித்துறை இந்த இடத்துல வந்து எங்க வழுகுது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அரசாங்கம் இங்க வந்து அரசியல்வாதிகளும் சரி, அரசு நிர்வாகிகளும் சரி. இந்த நிர்வாகிகள்னு சொல்லும்பொழுது மாவட்ட நிர்வாகங்கள், இப்போ உதாரணத்துக்கு ஐஎஃப்எஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலூர் மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இதுல முதலீடு பண்ணிட்டு அதை வெளியே வராம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி லஞ்சம் வாங்கிட்டு வேலை செஞ்சவங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க தப்பிக்கிறதுக்கு நிறைய பேர் டிபார்ட்மெண்ட் இருந்து வேலை செஞ்சதும் இருக்கு. இப்போ ஒரு டிஎஸ்பியை கூட வந்து சஸ்பெண்ட் பண்ணி கைதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ், தைரியம். நீதித்துறை இந்த மாதிரியான வழக்குகளை விரைந்து முடிக்கிறதுக்கோ இல்லை அதற்கு விசாரணை அமைப்புகளை வந்து துரிதமா செயல்படுத்துறதுக்கோ நீதித்துறையும் வந்து சரியான ஒரு வழிகாட்டுதலை பின்பற்றுறது இல்லை அப்படின்றது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா பல வழக்குகளை நான் வருஷ கணக்காக போய்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்க்குறோம். ஏமாந்த மக்கள் தன் உயிரை மாச்சிக்கிட்டு தன்னுடைய குடும்பத்தை நடுத்தருவில் விட்டுட்டு போற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் பெரிய இழப்பா நீதித்துறைக்கோ அரசியல் கட்சிகளுக்கோ அரசு நிர்வாகிகளுக்கோ வந்து தெரியலன்றதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஸோ இவர்களுக்கெல்லாம் பேசக்கூடிய ஒரு சரியான ஒரு அமைப்பு இங்கே இல்லை. அது ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, இல்லைன்னா அரசு நிர்வாகமாக இருந்தாலும் சரி. ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க போறோம் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கான தேவைகளை மாவட்ட ஆட்சியர் செஞ்சு கொடுப்பாரு. சில கிராமங்களே ஒட்டுமொத்தமா இதுல பாதிக்கப்பட்டு ரொம்ப அவஸ்தைகள்லாம் வந்து அனுபவிச்சுக்கிட்டு நம்மளால பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமா இவ்வளவு மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு வழக்குலையும் வந்து வழக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இதுல வழக்கு கொடுக்காதவங்களாம் இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு தெரியாம போட்டது, கடன் வாங்கினதே வீட்டுக்கு சொல்லாம வாங்கி இதுல இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் வந்து நிறைய இருக்கு. அவர்கள்லாம் வழக்கு கொடுத்தா இது வந்து வெளியே தெரியும், வீட்டுல பிரச்சனை வரும் அப்படின்றதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வழக்கே கொடுக்காம பல பேர் வந்து உள்ளவே புழுகிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? நீதித்துறையும் ஒரு இடத்துல வந்து கைவிட்டுறது. இங்க வங்கிகள் கடன் கேட்டா கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயம் தேவைக்கு கொடுக்கறதுன்றதை தாண்டி ஒவ்வொரு நபருக்கும் எவ்வளவு கொடுத்தா அவங்க கிட்ட இருந்து நம்ம எவ்வளவு சுரண்ட முடியும் அப்படின்றதான் வந்து இன்னைக்கு ஒரு லிமிட்டா வச்சிருக்காங்க வங்கிகள். மக்கள் கேட்கறாங்க, அவங்க திரும்ப கட்டுறதுக்கு அவங்க கிட்ட என்ன சோர்ஸ் இருக்கு அப்படின்றத பாக்குறாங்க. ஆனா அப்படியும் அதுல லூப் ஹோல்ஸ், சில ஏஜென்ட்ஸ்லாம் வச்சு லோன்ஸ்க்கு வந்து ஓவர் எலிஜிபிலிட்டி போட்டு அவங்களுக்கு அதிகமான வட்டியில வந்து அந்த லோன்ஸ் எடுத்து கொடுத்து அவங்களால வட்டி கட்ட முடியலன்னா கலெக்டிங் ஏஜென்ட்ஸை வச்சு அவங்கள மென்டலி டார்ச்சர் கொடுத்து அவங்க கிட்ட இருந்து அந்த வசூல் பண்றது, இது எல்லாமே வந்து வங்கிகள் இன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள். இந்த scam பண்ணக்கூடியவங்களுடைய வங்கி கணக்குலையும் என்ன இது ரெகுலேட்டரிக்கு மேல இங்க வந்து டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கு, இந்த அக்கௌண்ட் வந்து ரொம்ப ஃபிஷியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐக்கு இந்த வங்கிகள் நோட்டிபிகேஷன் கொடுக்கணும். அதன் அடிப்படையில தான் இங்க இருக்கக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் அஃபென்சிவ் விங்கா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டா இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாம் வந்து அந்த அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணி நடவடிக்கைகள் எடுப்பாங்க. இதையெல்லாம் பார்க்க வேண்டிய செபியும் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கு. ஃபினான்ஷியல் ஸ்கேம்ஸ் அப்படின்றது இந்தியாவில் இவ்வளோ பெரிய ஜனத்தொகை இருக்கக்கூடிய உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனத்தொகை கொண்ட ஒரு நாட்டில் ஃபினான்ஷியல் ஸ்கேம்ன்றது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டு இதை வந்து கடந்து போகிற மாதிரி தான் அரசுகள் செயல்படுது. அது நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, ரொம்பவுமே சாதாரணமாக கடந்து போகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அண்ட் then மக்களுக்கும் எஜுகேஷன் அப்படின்றது வந்து இந்த இடத்துல ரொம்பவுமே வந்து முக்கியமாக படுது. ஏன்னா நம்ம ஸ்கூல் லெவல்ஸில், காலேஜ் லெவல்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் அப்படின்றது நம்ம நிறைய பேருக்கு பிடிக்காத ஒரு சப்ஜெக்ட். எப்படி வந்து நம்ம ஃபினான்ஷியலாக வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம். இப்போ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்லாம் எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு வரக்கூடிய டேக்ஸை எப்படி நம்ம வந்து எதிர்கொள்றது, எப்படி சேவிங்ஸ் மூலமாக நம்ம ஃபியூச்சரை வந்து நம்ம சேஃபாக வச்சுக்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கிட்ட நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும். ஏன்னா அவங்களாம் அந்த அக்கௌண்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தாலே வந்து அது ஏதோ நம்மளுக்கு செட் ஆகாத ஒரு விஷயம்ன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அது பொதுமக்களாக எனக்குமே அந்த ஒரு எண்ணம் இருக்கு. நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, tamilnadu ல முக்கியமாக பலரும் வாங்கின லோனு, இஎம்ஐ கடன் கட்டுறதுக்காக தான் இன்னைக்கு வேலை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தலையில சுமந்துக்கிட்டு ஓடுற மாதிரி ஒரு நிலைமை, என்னையும் உட்பட. ஏன்னா ஒரு ஃபினான்ஷியலாக நம்மளுடைய பர்சனல் லைஃப்பை எப்படி நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்றத வச்சு தான் ஃப்யூச்சரும் நம்மளை வந்து வரவேற்குது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த ஃபினான்ஷியல் ஸ்கேம்ஸ்ல மாட்டக்கூடியவர்களுக்கு இன்னொரு பூதாகரமான ஒரு விஷயம் வந்து சமீபத்தில் கேள்விப்பட்டேன். நம்ம சேனல் அதை பற்றி ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட நம்ம போன வருஷம் போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். டெலகிராமில் உங்களுக்கு மெசேஜஸ், அதாவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வீட்டில் இருந்தே உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப், ஒன்றுமே இல்லை, ஒரு நாளைக்கு 150 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வருமானம் வரும், 10 நிமிஷம் செலவு பண்ணால் போதும்னு சொல்லிட்டு கூகுள் ரிவ்யூஸ் போடணும் அப்படின்னு சொல்லி டாஸ்க் 1, டாஸ்க் 2, டாஸ்க் 3ன்ற மாதிரி நாங்கள் சொல்கிற லிங்க்குக்கு போயிட்டு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 டாஸ்க்கு, அதுக்கு ஒரு 50 50 ரூபா வந்து ஒரு ஒரு டாஸ்க்குக்கும் உங்களுக்கு போட்டு விட்ருவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும், ஜிபே நம்பருக்கு வந்துடும். அதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் சொல்கிற ஹோட்டலுக்கு போயிட்டு நீங்கள் கூகுள் ரிவ்யூ போடுங்க, அந்த ரிவ்யூவை போட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, உங்களுக்கு நான் அமௌண்ட் போடுறேன்னு சொல்லிட்டு அதற்கெல்லாம் ஒரு 50 ரூபா 100 ரூபா அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்குக்கும் ஏற்றிட்டு போய் உங்களை ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து இணைச்சி அவங்க சொல்கிற டாஸ்க்கெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து 500லேருந்து 1000 வரைக்கும் கறக்க ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டு அதற்கு பிறகு கண்டினியூஸ் டாஸ்க்கு, அப்புறம் விட்ராயல் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சங்கள் உங்ககிட்ட வந்து கறக்கிறதுக்கு இங்கே ஒரு குரூப்ஸ் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்களும் வந்த 50 100லாம் வச்சு அதெல்லாம் கரெக்டாக வருது இல்லை, எல்லாமே பேங்க் மூலமாக தானே போகிறது, பேங்க் மூலமாக தானே வருது, நம்ம பார்த்துக்கலாம் வாங்கிக்கலான்ற தைரியத்தில் என்னென்னமோ பண்ணி அதுக்குள்ளே போட்டு சிக்கி நிறைய பேர் இப்போ வந்து சீரழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பார்ட் டைம் ஜாப் இருக்குது, வீட்டில் இருந்தே பண்ணலாம், ரொம்ப சிம்பிளான டாஸ்க்கு, கெஞ்சுவாங்க, மெசேஜ் அனுப்பி உங்ககிட்ட வந்து ரொம்ப கெஞ்சுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணி நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுவாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு நம்பி உள்ளே போய் சிக்கிறாதீங்க. பல லட்சங்கள் உங்களால் பல வருஷங்கள் இதனால வந்து எழுந்த முடியாத அளவுக்கு நீங்கள் இழப்பை சந்திக்க முடியும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாட்டிக்க வேணாம் அப்படின்றதுக்காக ஒரு விழிப்புணர்வாக தான் இந்த பதிவை போடணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ இந்த பதிவை பற்றினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் then அரசுக்கும் நீதித்துறைக்கும் இந்த வீடியோ மூலமா வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஃபினான்ஷியல் ஸ்கேம்ஸ் அப்படின்றது நம்ம சொசைட்டில ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாப்பூச்சி மாதிரி உறிஞ்சிக்கிட்டு இருக்கு. சில கோடிகளை இன்னைக்கு சுருட்டுறவங்க சில லட்சங்களை லஞ்சமா கொடுத்துட்டு பல நாடுகளில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இங்க பல குடும்பங்கள் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு சட்டமும் நீதித்துறையும் ஒத்துழைக்கணும் அப்படின்றத என்னுடைய கோரிக்கை. அண்ட் then நிறைய பேர் கமெண்ட்ல கேட்கறது, எப்போ இந்த ஐஎஃப்எஸ்லேருந்து பணம் வரும், எப்போ நியோமேக்ஸ்லேருந்து பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தயவு செஞ்சு உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் எங்கேயும் போயிட்டு உங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்க முடியாது. நான் உங்களுக்கு டைரக்ஷன் தான் கொடுக்க முடியும். அதுலேயும் 100% இப்படி பண்ணீங்கன்னா உத்தரவாதமாக உங்களுக்கு காசு கிடைக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு எனக்கு தெரிந்த சில வழிமுறைகளை நான் சொல்கிறேன், அதற்கு தான் நான் கைட் பண்ணிட்டு இருக்கேன். ஐஎஃப்எஸ் சார்ந்த நிறைய பேர் வந்து இப்போ அட்வொகேட்ஸை மூவ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் அதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நிறைய பேர் வந்து நான் ஏதோ எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு நான் கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் காசு வாங்கி கொடுக்குற மாதிரி வந்து கமெண்ட்லலாம் போடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா சாரி. நிறைய பேர் என்னை புகழ்றீங்க, வாழ்த்து சொல்கிறீங்க. ஸோ உங்கள் வாழ்த்துக்கள் புகழ்ச்சிகள் எல்லாருக்கும் வந்து சமூகத்துக்கே சாரும். ஏன்னா என்னுடைய கடமையாக நான் நினச்சி சில விஷயங்கள் செய்கிறேன், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், அவ்வளோதான் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.